அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஓணம் பண்டிகை. அண்ணாமலையார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் சைடு கூலாக இருக்குது, இந்த பக்கம் சூரியன் உதித்து கொண்டிருக்கிறார். அது பார்க்குறதுக்கு இங் யான்னு சொல்லுவாங்க சைனீஸ் இதில், அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகான ஒரு வானம் பாருங்கள், மேகங்கள், அந்த கலர்ஸ், அந்த கோல்டன் க்ளோ. அண்ணாமலையார் இன்னைக்கு ரொம்ப கூலாக உட்காந்துருக்கார், எந்த ஆரவாரமுமே இல்லாமல். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஓணம் பண்டிகை அப்படிங்கும்பொழுது மலையாள சகோதர சகோதரிகள் எல்லாம் இன்னைக்கு கொண்டாடுவாங்க. அதாவது நம்ம கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே இன்க்ளூசிவ். அதாவது இது நல்லது கெட்டது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓணம் அன்னைக்கு ஓணம் சதையான்னு வைப்பாங்க. அப்படியே வாழை இலையில ஃபுல்லாக அவ்வளோ விதவிதமான சாப்பாடு பரிமாறுறது. அதோடைய கதை ஐதீகம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை பண்ணாத நான் அதை பண்ணாதேன்னு எதுவுமே சொல்கிறதில்ல. எல்லாமே மரம் செடி கொடி கொடிகளுக்கும் நம்மளுடைய கலாச்சாரத்தில் இடம் உண்டு, மிருகங்களுக்கும் இடம் உண்டு, இயற்கைக்கும் இடம் உண்டு. நம்மளோட இயற்கையோடு ஒத்து வாழ வைக்கிறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் அப்போவே பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சொல்கிறாங்க கிளைமேட் சேஞ்சுங்கிறாங்க, அதை பண்ணு இதை பண்ணுங்கிறாங்க. ஆனால் ஆதி காலத்துலேருந்தே நம்ம கலாச்சாரத்தில் இதெல்லாம் பண்ணும் பொழுது மனிதன் இயற்கையோடு ஒத்து வாழ்வான், அதை வந்து இயற்கை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சே தான் அப்படி வச்சுருக்காங்க. எல்லா மரங்களுக்கும் ஒரு இடம் உண்டு, எதுவுமே வேண்டான்னு ஒதுக்குனதே கிடையாது. இது எனக்கானது இது உனக்கானதுன்னு சொன்னதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு ரிச் ட்ரெடிஷனில் நம்ம வந்து பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதை உணரணும், உணர்ந்து அதுக்கு மதிப்பும் கொடுக்கணும்.
நல்லா யோசிச்சு பாருங்கள். பைரவர் அப்படின்னா ஒரு நாய் வாகனம் மாதிரி வச்சுருக்காரு. கணபதி அப்படிங்கும் பொழுது மூஷிக வாகனர். முருகன் வேல், சேவல், வேலு, இப்படி எல்லாரும் ஒன்று ஒன்று. சிவபெருமானே பார்த்திங்கன்னா நந்தி, துர்க்கை அம்மனை பார்த்திங்கன்னா அந்த இது சிங்கம், புலி, இந்த மாதிரி எதுவுமே நம்ம தள்ளவே இல்லை. அது மாதிரி கோயில்களுக்கு போனீங்கன்னா தலை விருட்சம்னு வச்சு அதை வணங்க வைக்கிறாங்க. துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. துளசியை பெரிய ஒரு மாதாவாக கும்பிடுறது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு துளசி மாடம் வச்சு கும்பிட்டாலே அவ்வளோ நல்லது, நன்மை. இப்போ இதில் வந்து இயற்கையும் இருக்குது, நமக்கு மருத்துவமும் இருக்குது. துளசியை கும்பிடுறோம், அதில் ஒரு ரெண்டு இது டெய்லி அதை தீர்த்தத்தோடு சேர்த்து நம்ம குடிக்கிறோம். அப்படிங்கும்பொழுது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அந்த வாசனை, அந்த அரோமா தெரப்பின்னு இப்போ சொல்கிறாங்க. நமக்கு அப்போவே அதெல்லாம் உண்டு. அந்த அரோமா நமக்குள்ளே போகும்பொழுது அதுவே நிறைய விஷயங்களை நமக்குள்ளே ஹீல் பண்ணும். வாசனை திரவியங்கள் அப்படின்னு இப்போ என்னென்னவோ சென்ட்டு இதெல்லாம் வருது. முன்னாடிலாம் இதுதான் இயற்கையான ஒரு இதுதான் இருந்துச்சு. இந்த மாதிரி அண்ணாமலையார் அப்படின்னு வரும்பொழுது சிவபெருமான், நேற்று வந்து கேதார்நாத் பற்றி சொன்னேன். இன்னொன்று ஒரு திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பருவதமலை, அதை பற்றி நிறைய கேள்விப்படுறேன், போகணுன்னு ஆசைப்படுறேன். ஆனால் இது வரைக்கும் அண்ணாமலையார் உத்தரவு தரல. இந்த வருடமாவது போயிடணும்னு பார்க்குறேன். அவர் சித்தம், அவருடைய அவர் அவர் மனசு வச்சாருன்னா நம்மளை கொண்டு போய் அங்கே நிறுத்துவார். பருவதமலை இருக்குது பக்கத்துலேயே. இந்த வானம் தெளிவாக இருக்கக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்தே கூட பார்க்கலாம். ஒரு நந்தி வடிவில் இருக்கும் அந்த மலை. அப்படியே அண்ணாமலையாருக்கு எதிராக நந்தி உக்காந்துருக்க மாதிரியே இருக்கும். அற்புதமான ஒரு இடம். நிறைய இருக்குது இந்த மாதிரி திருவண்ணாமலை சுற்றி முக்கியமான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. பார்க்குறதுக்கு நமக்கு நேரம் போதுமா? பத்தவே பத்தாது. அதனால் எல்லோரும் அற்புதமான காலையில் எல்லா நலமும் வளமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட, ஐஸ்வர்யத்தோட, குடும்பம் நிம்மதி, ஒற்றுமை, சந்தோஷம், குழந்தைகள் நலம், பணவரவு, வியாபாரத்தில் விருத்தி, ஜாபில் ப்ரொமோஷன், இப்படி எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்ததே வந்து நம்ம வாழ்வதற்கு தான் வந்திருக்கோம். எதையும் விட்டுட்டு ஓடுறதுக்கு கிடையாது. அது யாருமே என்கரேஜ் பண்ணவே இல்லை. ரமணரே யாரையுமே வந்து எல்லாம் விட்டுட்டு என்ன மாதிரி வந்துடாதீங்கன்னு தான் சொல்கிறார். நான் வந்திருக்கேன்னா என்னுடைய பொறுப்பு, பிறப்பின் அந்த ஒரு பர்பஸ் எனக்காக வந்தது, அதனால் வந்திருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பாதை கிடையாது. அவரவர்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்தே தான் யார் அப்படின்றத உணர்ந்து வாழ்க்கையை செலுத்துங்கன்னு தான் சொல்லியிருக்கார். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க ஸ்டேட்டஸில் என்னுடைய நண்பர். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆத்மா வந்து உயிரை இறந்ததுக்கப்புறம் அந்த உடலை விட்டு போகும் பொழுது ஒரு குரல் கேட்குது, என்னப்பா சொர்க்கம் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த ஆத்மா சொல்லுதான், சொர்க்கமா, நான் இருந்தது நரகம், அவ்வளோ கஷ்டம் துக்கம் எல்லாம் அனுபவிச்சுட்டு எப்படா நம்ம அந்த உலகம் விட்டு போவோம்னு இப்போ தான் சொர்க்கத்தை தேடி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த குரல் சொல்லியிருக்கான், அப்படி கிடையாது, நீ இருந்தது தான் சொர்க்கம், உனக்கு அது வந்து நீ ரியலைஸ் பண்ணலை அப்படின்னு. கொஞ்சம் யோசித்து பார்த்தா நல்லா யோசி நம்ம ரமணர் சொல்கிறபடி இந்த முன் மூன்று நிலைகளை யோசிக்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு நிலையை யோசிக்கும் பொழுது என்ன தோணுது அப்படின்னா, ஒரு வேளை நம்ம இப்போ இருக்கிறது தான் சொர்க்கமா, நம்ம இப்போ இருக்கிறது நம்ம வந்து நிஜம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நைட்டு தூங்குகிறோம், தூங்கும்பொழுது இந்த உலகமே இருக்கிறது இல்லை. கனவு காண்றோம், வேற ஒரு இடத்துல வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி கனவு காண்றோம், வேற ஒரு வீட்டில் இருக்கோம், வேற ஒரு நபர்களோடு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அது நிஜமா இது நிஜமா, தூங்கும் நிலை நிஜமா அப்படின்றது தான் அவர் வந்து விசாரம் பண்ண சொல்லுவார். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நம்மளை வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு சொர்க்கத்தை தேடி தான் இந்த பூமிக்குள்ளே வந்திருப்போமோ. இது சொர்க்கமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தான் உங்கள் மனசால் இது வந்து நரகமாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது மாதிரி தானே இது தோணுது. இப்போது நம் நம்ம அதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சொர்க்கம்னு சொல்ல சொல்கிறது என்ன, எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு உலகத்தில். அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு முன்னாடி அதை பஃபே டின்னருக்கு போனால் எப்படி பல விதமான உணவு பதார்த்தங்களை வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி நம் கண் முன்னே எல்லாமே டிஸ்பிளே ஆகிருக்கு. அழகான வயல்வெளிகள், மரங்கள், பறவைகள், பூக்கள், சமுத்திரம், அதாவது ஆறு, குளம், இந்த மாதிரி எவ்வளவோ கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம அதெல்லாத்தையுமே விட்டுட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த க சில சில பிரச்சனைகள், கஷ்டங்கள், இதை பற்றி தான் யோசித்து அதுக்குள்ளேயே சிக்கி அதை சரி பண்ணுறதுக்காகவே நம்ம வாழ்நாள் முழுக்க அதை வந்து ஓட்டிடுறோம் இல்லையா? ஒரு வேளை இதாக தான் இருக்குமோ, நமக்கு கொடுக்கப்பட்ட பெஸ்ட்டு லைஃப் இதுவாக தான் இருக்கும் இல்லையா? அது உணர்றதில்லை நம்ம, அவ்வளோதான். நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே இதெல்லாம் போயிடும். நம்ம எங்கே இருக்கோம்? நைட்டு எனக்கு தான் கனவு வந்துச்சு, எங்கேயோ இருக்கிற மாதிரி கனவு வந்தது, என்னென்னவோ கனவு வந்தது, காலையில் எழுந்தா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த கனவு கண்டு கொண்டு இருக்கும் பொழுது அது ரொம்ப நிஜமாக தெரிஞ்சிச்சு எனக்கு. இப்போ இருக்கக்கூடிய அந்த கவலைகள், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவுமே வரல. கனவுல ரொம்ப டீப்பாக சின்சியராக அந்த கனவுல தான் இருந்தேன். அதையும் தாண்டி ஒரு நிலையில் நான் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரில. என்னுடைய பாடி கான்ஷியஸ்னஸ் இல்லை, என்னுடைய மனசு வேலை செய்யலை, எனக்கு சுற்றி வந்து யார் வந்திருக்கான்னு கூட எனக்கு தெரியல இல்லையா? அந்த மாதிரி ஒரு டீப் ஸ்லீப்பில் நீங்கள் இருக்கும் பொழுது பக்கத்தில் ஏதோ பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் வந்தாலும் உங்களுக்கு தெரியாது, ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாலும் தெரியாது இல்லையா? அப்படி ஒரு நிலையிலையும் இருந்தோம். இப்போ எந்த நிலை நிஜம்? எதுக்காக இப்படி இந்த மூணு நிலைகள் மாறி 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 நம்ம வாழ்க்கையில் வந்துட்டுருக்கு? தினம் தினம் தானே இப்படி வருது. தினம் காலையில் எழுந்துச்சா அந்த உலகத்தை பார்க்குறோம், இரவு தூங்க போகிறோம், ஃபஸ்ட்டு கனவு உலகம் வருது, அப்புறம் டீப் ஸ்லீப் வருது, திருப்பி டக்குன்னு எழுஞ்சிக்கிறோம், திருப்பி இதே உலகத்துக்குள்ளே வரோம். இப்படியே உழண்டு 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 போய்கிட்டே இருக்கும். இப்போ எது நிஜம், எது சத்தியம், அதை நம்ம யோசிக்க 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 தான் நமக்கு வந்து ஒரு தெளிவு பிறக்கும். ரமணர் வந்து ஒரு கொஸ்டினை போட்டார். அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர்லாம் இல்லவே இல்லை. இந்த question is the answer, questioner is the answer. நான் யார் அப்படின்னு கண்டுபிடின்னு சொல்லிட்டார். Who am I? அதுக்கு ஆன்சர் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அங்கே ஒரு ஐன்னு இருந்தால் தானே அந்த ஆன்சர், அந்த கொஸ்டினே உங்களுக்கு பொருந்தும் இல்லையா? அந்த ஐ, ஐங்கிறது யார்? இந்த உடம்பா? இல்லை, உடம்பு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறோம், உடம்புக்குள்ளே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோங்கும் போது அந்த உடம்பாக எப்படி ஆக முடியும்? நம்ம இப்போ காலில் செருப்பு போடுறோம் அப்படின்னா கால் செருப்பு வேற, கால் வேற இல்லையா? அந்த கால்களை அந்த செருப்புக்குள்ளே போடும்பொழுது அது செருப்பு போடுறோம்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஆத்மா வேற, நம்மளுடைய சோல் அப்படிங்கிறக்கூடிய அந்த ஆத்மா வேற, உடம்பு வேறையாக இருக்குது. நம்ம மனம் வேற, உடம்பு வேறையாக இருக்குது. ரெண்டு நிலைகளில் எப்போவுமே இருக்கும்.
இப்போ கடவுள் சிவன் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வேற சிவன் வேறன்னு பார்த்துட்ருக்கோம், நம்ம வேற உலகம் வேறன்னு பார்க்குறோம். ஆனால் தூங்கும் பொழுது டீப் ஸ்லீப்பில் எல்லாமே ஒடுங்கி ஒன்று ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல இருக்கும், எதுவுமே தெரியல நமக்கு. அப்போ அந்த இடம் எது? எதுக்காக அப்படி ஒரு இடத்துக்கு புள்ள போகிறோம்? எதுக்காக அந்த ஒரு இடத்துக்குள்ளே போகிறோன்னு சொல்கிறது கூட சரி கிடையாது. அந்த நிலையில் ஏன் இருந்தோம்? அப்புறம் எதுக்கு நமக்கு வந்து கனவு வந்துச்சு? அப்புறம் எதுக்கு இந்த உலகம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க, நிஜம்னு நினச்சிட்டு இருக்க இந்த உலகம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய அறிவுக்கு எட்டாமல், நம்ம புத்திக்கு புரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து இதுவும் ஒன்று, நான் யாருங்கிறதும் ஒன்று. நீங்கள் யாருங்கிறதே புரியாத விஷயம், புதிர் தான் அது. அப்போது இந்த மாதிரி நிலைகள்லாம் பற்றி யோசித்து தியானத்தில் உட்காரும் பொழுது சில விஷயங்களை யோசிச்சுப்பாங்க. தியானத்தில் நிறைய பேர் உட்கார்ந்தாலே தாட்ஸ் இல்லாத நிலை தான் தியானம்னு நினைக்கிறாங்க. தாட்ஸ் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் ஸ்டாப் பண்ணலாம். நீங்கள் சுத்தமாக க்ளீன் ஸ்லேட்டாக மனசை நினைவுகள் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வருது போகுது, அவ்வளோதான். எப்படி நமக்கு டெய்லி இதே நிலைகள் திருப்பி திருப்பி வருதோ அது மாதிரி மனம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ஓட்டத்திலே தான் இருக்கும். அந்த மனதை தான் என் நான் எனக்காக நான் சொல்லிக்கிட்ட விஷயம் என்னென்னா, மனம் எப்போ பாரு எதையா யோசிச்சுட்டே இருக்குது, நினச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? அது ஒரு விதமான ஒரு கிரியேஷன். அப்போ பிரம்மான்னு நம்ம சொல்லக்கூடியது அதுதானோ அப்படின்னு எனக்கு தோணும். எப்போ பார்த்தாலும் புதுசு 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 புதுசாக வந்துட்டே இருக்குது தாட்ஸு. அதை நிறுத்த முடியுமா? இல்லை. எப்போ நம்ம வாழ்க்கையில் சுத்த சிவமாக மகாவிஷ்ணு அப்படியே தலையில் கை வச்சுட்டு படுத்திருக்காரு பாருங்க, ரிலாக்ஸ்டாக கடலில். கடல் அப்படிங்கிறது நம்ம சம்சார கடல்னு எதுக்காக சொல்கிறோம்? அந்த கடலில் அதாவது எல்லாம் அதை ஒரு ஐம்புலன்களையும் அடக்கி ரிலாக்ஸாக படுத்திருக்காரு. அந்த ஸ்டேஜுக்கு போகணும். அந்த பிரம்மான்றவர் என்ன பண்ணார்? அந்த கதையிலே வருது, போயிட்டே இருக்கார். சிவனுடைய அந்த சிரசை பார்க்க முடியல அப்படின்ன உடனே அதுக்கு ஒரு ஒரு சாட்சியை வச்சுட்டு போய் சொல்லி வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் நம்ம மனம் ஏதோ ஒரு சாட்சியை தேடிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு ஒன்று பண்ணுறதுக்கு என்னால் திருவண்ணாமலைக்கு போகணும், ஆனால் என்ன, எனக்கு இன்றைக்கி வேலை இருக்குது, எனக்கு இன்றைக்கி அது இருக்குது, இது இருக்குதுன்னு ஒரு சாட்சியை தேடிக்கிட்டே இருக்கும் போகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும் அந்த மனம் அப்படிங்கிறது வந்து நம்மளை எப்போ பார்த்தாலும் ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல விஷயத்தை பண்ண விடாமல் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருக்கும். புதுசு புதுசாக அது வந்து ரீசன் கண்டுபிடிக்கும். காலையில் அதிகாலையில் எந்திக்கணும் அப்படின்னா, ஐயா நைட்டு நீ லேட்டாக தூங்கின, எப்படி என்னால் எந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லும். இப்போ எந்திரிச்சா டே ஃபுல்லாக உனக்கு டல்லாக இருக்கும், ஒரு வேலையும் ஓடாது, கூட கொஞ்சம் நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி மாற்றி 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 ஒரு ஒரு ரீசனை கொடுத்து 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 உங்களை மழுங்க வச்சு ஒரு விஷயமும் பண்ண விடாமல் வைக்கிறது தான் மனதோடைய வேலை. அது பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நீங்கள் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும். அந்த மனசோட அந்த எண்ணங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு தான் ராம்நாமத்தை சொல்கிறது, இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறது, அதெல்லாம் வந்து வந்தது வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை திருப்பி சொல்லி திருப்பி சொல்லி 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 நம்ம அந்த மனசை என்ன பண்ணுறோம், பண்படுத்துகிறோம், ஒரு நிலைக்கு கொண்டு வரோம். அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை இந்த மாதிரி ஒரு நாமங்களை நான் சொல்லுவேன், இறைநிலையை எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நினச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அதோட டைரெக்ஷனை மாற்றுறோம், அவ்வளோதான். ஆனால் எப்போவும் அது இருந்துட்டு தான் இருக்கும். அது உலக விஷயங்களை நம்மளை இழுத்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, இறைநிலைக்கு கொண்டு வர்றதுக்காக ஜெபம் பண்ணணும், தியானம் பண்ணணும், மந்திர உபதேச மந்திரங்கள் சாண்டிங் அது பண்ணலாம். நிறைய இருக்குது, ஸ்லோகங்கள், கவசங்கள்லாம் இருக்குது. எல்லாம் சொல்கிறதே வந்து இந்த மனதோட டைரெக்ஷனை மாற்றுறதுக்கு தான். அங்கே போகாத, நான் இங்கே தான் இருப்பேன், இப்படி தான் கடவுள் நிலை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே அதை இழுத்துட்டு வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்க வைக்கிறது தான் மந்திரம். அதனால் கடவுளுடைய மந்திரத்தை எப்பவும் கையில் வச்சுக்குவோம். கவசத்தை அணிகிற மாதிரி கவசத்தை வாயில் வச்சு சொல்லிக்கிட்டே இன்றைய தினத்தை அற்புதமாக ஆரம்பிக்கலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.